அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, சக்சஸான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிகள். இன்று நாங்கள் பார்க்க இருப்பது எல்லோர் வீட்டிலும் நடைபெறுகின்ற ஒரு முக்கியமான விடயம். அது எல்லாரும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு விடயம். அதாவது காதல். காதலும் பெற்றோரும் என்ற தலைப்பில் பார்ப்போம். இன்று எல்லோருடைய வீட்டிலும் அர்ச்சனா, doctor arjuna, அர்ச்சனா என்று பேசுவார்கள். அந்த அர்ச்சனா காதலை பற்றி சொல்லியிருக்கிறார். தான் படிக்கின்ற காலத்தில் பார்க்கின்ற பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் எல்லோரையும் லவ் பண்ணி இருக்கிறதாகவும், தான் லெட்டர் எழுதி புத்தகத்துக்களை கொண்டு திரிஞ்சதாகவும், ஒருதலை காதலாக நிறைய இருந்ததாகவும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் இன்னொரு விடயம் சொல்லியிருக்கிறார், ஆரிய கொடுத்தாலும் காரியத்தில் கண்ணா இருந்ததாக. அதாவது காதலித்தாலும் அவர் ஓயல்ல 9 பாடத்துக்கும் ஏ எடுத்திருக்கிறார். அதை நாங்கள் யோசிக்க வேண்டும். இப்போ இன்று அந்த காதல், ஏன் இந்த காதல் 16 வயசுல இருந்து 24 வயசு பிள்ளைகள் இந்த காதலை பற்றி அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. அவர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கு ஏன் பிள்ளைகளை பெற்றோருக்கு பிடிப்பதில்லை? இந்த வயதில் இருக்கின்ற காதல் செய்கின்ற பிள்ளைகளை பெற்றோருக்கு பிடிப்பதில்லை. அதே காதல் செய்கிற பிள்ளைகளுக்கு பெற்றோரையும் பிடிப்பதில்லை. ஏன்? அவர்களுடைய பிரச்சனை தான் என்ன? இன்றைக்கு கொம்மனாக உள்ள பிரச்சனை காதல் தான். இன்றைய பிள்ளைகளிடம் காதல் சாதாரண விடயமாக வந்துவிட்டது. பெற்றோருக்கும் குழந்தைகளாக இருந்த பிள்ளைகள் ஒரு பெரிய ஆள் மாதிரி காதல் பண்ணுகிறார்கள் என்று தெரிய வருகின்ற போது பெரிய அதிர்ச்சி அடைகிறார்கள். அப்படி அதிர்ச்சி அடைகின்ற போது அந்த பிரச்சனை எப்படி அணுகிறது, எப்படி அதை சமாளிக்கிறது என்று பெற்றோருக்கும் தெரிவதில்லை. அதனால்தான் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில இடைவெளி விரிவடையுது. பெற்றோர் என்ன செய்வினம்? கோபப்படுவினம், ஆக்ரோஷமாக பிள்ளைகளோட சண்டை பிடிப்பினம், கத்துவினம், புலருவினம், அடிப்பினம். இது பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் இடையில பெரிய இடைவெளியை உருவாக்குது. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் என்றால், இந்த பிரச்சனை எப்படி அணுகிறது என்று பார்க்க போகிறோம். வீடியோவிற்கு முதன் முதலில் வருகின்ற அனைத்து அன்பு உள்ளங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வாங்க பார்ப்போம்.
இந்த டீனேஜ் பிள்ளைகளுக்கு வந்து அவர்களுடைய உலகம் தனி, அவர்களுடைய பார்வை வேறு, அவர்களுடைய நடத்தை வேறு, வார்த்தைகள் வேறு, எல்லாமே புதுமையாக இருக்கும். இப்போ மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், அவர்களுடைய உலகம் தனி உலகம். அந்த உலகத்தில் நாங்களும் இருந்திருக்கல நாங்கள் எப்படி இருந்திருப்போமோ அதே மாதிரி அதை விட டபுள் மடங்கில் அவர்கள் இப்போது இருக்கின்றார்கள். அவ்வளவுதான் வித்தியாசம். அதை நாங்கள் புரிந்து கொள்ளணும். பெற்றோராகிய நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது அவர்களுடைய உலகம் என்பது அவர்களுடைய நண்பர்கள் தான். அந்த நண்பர்கள் வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாம் நேரடியாக அவர்களை பாதிக்கும். கிட்டத்தட்ட அவர்களுக்கு காதலுக்கும் காமத்திற்கும் பொழுதுபோக்குக்கும் வித்தியாசம் தெரியாது. அதுதான் அவர்கள் இப்போ நினைப்பார்கள். அந்த வயசில் வரும்போது அவர்கள் காதல் என்றால் அது பெரிய பொழுதுபோக்கு என்பதை அவர்களுக்கு தெரியாமல், அது காமந்தான் என்றதை அவர்களுக்கு விளங்காமல் அவர்கள் அதை காதலாக நினைக்கிறார்கள். அது காதல், அது தெய்வீக காதல், அது உண்மையான காதல் அப்படியெல்லாம் நினைப்பார்கள். அந்த மனநிலையில் அவர்கள் இருக்கும்போது பெற்றோராகிய நாங்கள் எவ்வளவுதான் அறிவுரை சொன்னாலும் அவர்களுடைய காதில ஏறாது. பொதுவாக நமது கலாச்சாரத்திலேயும் பெற்றோர்கள் காதலை பற்றி பிள்ளைகளோட கதைக்கிறீர்கள். இப்போ பிள்ளைகளும் காதலை பற்றி அம்மா அப்பாவோட சொல்ல மாட்டேன். அதனால் அவர்கள் தவறான வழியில் தேட பார்ப்பினோம். அந்த காதலை பற்றி தவறான வழியில் அவர்கள் தேடக்குள்ள அவர்களுக்கு பிழையான விடயங்கள் கிடைக்கப்படும். அதுதான் பிள்ளைகள் தவறாக போகிறதுக்கு காரணம். இப்போ பெற்றோர் தான் பிள்ளைகள் தவறாக போகிறதுக்கு காரணம். அதுவும் அம்மா மட்டுமில்லை, அப்பாவும் தான். நாங்கள் உடனே அம்மாவைத்தான் காட்டு சுட்டு சொல்லுவோம், பிள்ளை வளர்த்தது அம்மா சரியில்லைன்னு சொல்லி அப்பாவும் சேர்ந்து அம்மாவுக்கு பேசிய அது மிகப்பெரிய தவறு. முக்கியமாக அப்பா பிள்ளைகளை கவனித்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு, இந்த குழப்பத்திலிருந்து விடுபட பெற்றோராகிய நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? ஆவலாக இருக்கிறீர்களா? வாங்கள் பார்ப்போம். அந்த பிள்ளைகள் பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில அன்பை வெளிப்படுத்த வேணும். நாங்கள் எங்களை பிள்ளைகளோட அன்பாக இருக்கணும். எந்த நேரமும் அவர்களோட பொறுமையாக இருந்து பொறுமையாக அவர்களோட கதைக்க வேண்டும். இல்லாவிடில் எங்களுக்கு ஒரு பிரச்சனை வரைக்கும் நாங்கள் அதை பிள்ளைகளுக்கு சொல்லி எப்படி செய்யலாம்னு அவர்கள்ட்ட ஆலோசனை கேட்க அவையிலும் தங்கள் பிரச்சனையில வந்து எங்களுக்கு சொல்லி ஆலோசனை கேட்பார்கள்.
அது மிக மிக முக்கியமான விடயம். எந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் பிள்ளைகளோட கதைக்கலாம். எங்களுக்குள்ள பிள்ளைகளோட நல்ல அன்பா, நல்ல ஆறுதலாக, நல்ல பொறுமையாக இருந்து அவர்களோட நாங்கள் கதைக்க வேண்டும். உலகத்தில் இருக்கிற நிறைய விஷயங்களை நாங்கள் பிள்ளைகளோட கதைக்கிறோம். அதே மாதிரி இந்த விடயத்தையும் நாங்கள் அவர்களோட தாராளமாக கதைக்கலாம். அவர்களும் எங்களோட கதைக்க வேண்டும். நாங்கள் என்ன செய்வோம்? இதை செய், அதை செய், இது பிள்ளை அது பிள்ளை, இப்படி செய்யாத, ஏன் அப்படி செய்த நீ, இப்படியெல்லாம் கண்டித்து இப்படியெல்லாம் திட்டி பேசி கோவப்பட்டா அது தவறான ஒரு விடயம். இப்போ மிக மிக பொறுமையாக அவர்களுடைய பிரச்சனையை கேட்கணும், அதுக்கு ஆறுதல் சொல்லணும். அவர்களுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களை மாதிரி நாங்கள் இருக்க வேண்டும். அவர்கள் நம்மிடம் எல்லாவற்றையும் மனம் விட்டு சொல்லக்கூடிய வகையில் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அப்படி நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறதா அவர்கள் எங்களோட நடந்து கொள்வார்கள். ஒரு பிள்ளை எங்கே இருந்து வந்தாலும், வெளியில எங்கேருந்து வந்தாலும் எங்களோட கதைக்கக்கூடிய பிள்ளைகள் வெளியில் போய்க்கு வரைக்கில் வந்தால் எங்களுக்கு எல்லா விடயத்தையும் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இருக்கைக்குள்ள அது எங்கள் பிள்ளை நல்ல பிள்ளையாக இருக்குது, பிள்ளை எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கலைன்னு நாங்கள் சந்தோஷப்படுறோம். பிள்ளை போய் கதைக்காமல் கதவை மூடி போட்டு இருக்குதுன்னு சொன்னால், கேள்வி கேட்கல பதில் சொல்லலைன்னு சொன்னால், பிள்ளை எங்களோட சகஜமாக பழகலைன்னு சொன்னால் எங்களுடைய ஏதோ பிரச்சனை என்று நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிள்ளை எங்களுக்கு ஏதோ சொல்ல இல்லையென்றால் நாங்கள் அந்த பிள்ளையோட நல்ல அன்பாக பிள்ளையோட ஆறுதலாக இருக்க இல்லையென்று அர்த்தம். அப்போ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி பிள்ளையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பிள்ளைக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்கணும். பிள்ளைங்க மனசுக்கு, பிள்ளையுடைய அறிவுக்கு, பிள்ளையுடைய உணர்வுகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து அம்மா அப்பா நடந்தால்தான் அந்த பிள்ளையை நல்ல வழியில் கொண்டு வர முடியும். இப்போ அந்த பிள்ளைக்கு நாங்கள் எல்லாத்தையும் சொல்லவும் முடியும். எவ்வளவு எவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் அந்த பிள்ளையோட நெருங்கி போக வேண்டுமோ, அன்பாக இருக்கணுமோ அவ்வளோத்துக்கு அது எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்லது. இந்த காணொளி யாராவது ஒரு ஆளுக்கு பிரயோசனமாக இருக்குமென நம்புகின்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. விடியும் என்று உன்னை நம்புவதைப் போல முடியும் என்று நம்மை நம்புவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.